என்னை பொறுத்த வரைக்கும் சார், நீங்களுமே Dinamalar உரைகள் நிறுவனத்திற்கு, Dinamalar உரைகள் நிறுவனத்திற்கு, அதனுடைய நேயர்களுக்கு, நெறியாளர் மரியாதைக்குரிய கோபாலகிருஷ்ணன் சார், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். ரெண்டாவது, ஒரு பெயில்ங்கிறது ஒரு சிறைவாசிக்கு ஒரு பிணைங்கிறது உரிமைதான். அதை நாம வந்து மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, bail is right, jail is exemption. சிறை என்பது அது விதிவிலக்காக நடக்கணும். ஜாம் அதாவது பிணை வந்து அவருடைய உரிமைதான். அது நீதிமன்றத்துல அந்த வழக்கா வழக்கினுடைய தன்மையை பொறுத்து, வழக்கை ஆஹ் விசாரிக்கிற நீதிபதிகள் பார்க்கிற பார்வை, வழக்கை விசாரணை விசா விசா வழக்கை நீதிபதிகள் முன்னால எடுத்து வைக்கிற வாதம் வைக்கிற வழக்கறிஞருடைய திறமை எல்லாம் இதில் எல்லாம் உள்ளடக்கியது. சரி, திரு Arvind Kejriwal அவர்கள் தலைநகரத்தினுடைய முதலமைச்சர், ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிறுவன தலைவர், தலைநகரத்தில் இருக்கிற டெல்லியில இருக்கிற ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சியின் முதலமைச்சர். அவர் எந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கார் மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் ஒரு மதுபான ஊழல், மதுபான ஆஹ் வியாபாரிகளுக்கு காட்டிய சலுகை, அதுல நடந்த ஊழல் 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 வழக்கு, ஊழல் குற்றச்சாட்டுல பேர்ல அவர் கைது செய்யப்பட்டு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி ஏறக்குறைய ஒரு நாற்பது நாள் அவர் ஜெயிலில் இருந்திருக்காருன்னு வச்சுக்கிடுங்க. அதே நேரத்துல இவருக்கு இவ இதே வழக்கில் இவரோடு கைது செய்யப்பட்ட, இவருக்கு முன்னால கைது செய்யப்பட்ட மரியாதைக்குரிய ஆந்திர முத முன்னாள் முதலமைச்சர், தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவுடைய மகள் திருமதி க கவிதா, அவங்க வந்து அந்த மாநிலத்தினுடைய மேலவை உறுப்பினரும் கூட.
கவிதா.
அவங்க இன்னும் விடுதலை பெறல, அவங்களுக்கு சாரி பிணை கிடைக்கல. மணிஷ் சிசோடியாவுக்கு பிணை கிடைக்கல. சத்யே சத்யேசித்ராவோ என்று சொல்லி சத்யேந்திராவோ என்று சொல்லி ஒருத்தருக்கு, அவருக்கும் அதுல பிணை கிடைக்கல. சரி, இன்னும் இதே மாதிரியான ஊழல் வழக்குல சம்பந்தப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பிணை கிடைக்கல. சரி, இதுல பாரதிய ஜனதா கட்சி இதை கொண்டாடுவதற்கோ, பிணை கிடைத்ததால் அவர் அதை கொண்டாடுவதற்கோ அல்லது வருத்தப்படுவதற்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த அவசியமும் இல்லை, அதுல பங்கு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது அமலாக்கத்துறை வழக்கு தொடுத்திருக்காங்க, கைது செஞ்சிருக்காங்க. வழக்கை பதிவு செய்தது அமலாக்கத்துறை, கைது செய்தது அவங்க. நீதிமன்ற காவல்ல Arvind Kejriwal இருந்தாரு. நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து அவருக்கு பிணை கொடுத்திருக்காங்க. அது முக்கியமா அவங்க நீதிமன்ற கவனத்துல எடுத்துக்கிட்டதா நான் நினைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போடப்பட்ட வழக்கு, ஆகஸ்ட் மாசம் போடப்பட்ட அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கைது செஞ்சிருக்கீங்க. அதுவும் தேர்தல் அறிவிப்பு எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நீங்க கைது செஞ்சிருக்கீங்க. இதுல ஏதோ ஒரு உள்நோக்கு இருப்பதாக நீதிமன்றம் கருதி இருக்கிறது. அதுவும் கூட கேட்டீங்கன்னா நீங்களே சொன்ன மாதிரி ஒரு இன்ட்ரீம் பெயில் தான், இடைக்கால ஜாமீன் தான். இடைக்கால ஜாமீன் எதுவரையும் கேட்டீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அவர் நீதிமன்றத்துல அந்த இந்த பிணை உத்தரவின்படி அவர் நீதிமன்றத்துல சரண்டர் ஆகணும். அது அவர் தானாகவே முன் வந்து நீதிமன்றத்தை காவலுக்கு அவரை உட்படுத்திக்கிடணும். அதுதான் அந்த பிணையில இருக்கிற கண்டிஷன். சரி, ரைட்டு. இப்போ இவரே இப்போ இந்த யுத்தம் இது வந்து ஒரு வகையான குருட்சேத்திர யுத்தம் தான். தேர்தல் களம் குருட்சேத்திர யுத்த களமாக ஆக்கிவிட்டார்கள். மகாப அதுல கூட மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் கூட இது ஒரு மகா யுத்தம் என்று கூட நேற்றோ முந்தா நாளோ ஒரு இடத்துல பேசும்போது சொல்றாரு. இது ஒரு மகா யுத்தம்னே வச்சுக்கிடுவோம். இந்த மகா யுத்தத்துல ஆஹ் Arvind Kejriwal அவர்கள் வந்து கலந்துக்கிறதுனால என்ன நடந்துரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதுவுமே நடக்க போறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு
இல்ல, பிரச்சார பலமா இருக்குல்ல சார். ஒரு கட்சியினுடைய ஒரு தேசிய ஒருங்கிணைப்பாளர் டெல்லி முதலமைச்சர் கலந்து கொள்றதுனால ஒரு பிரச்சார பலம் கிடைக்கும்ல.
இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா இனி வந்து இனி வந்து எதிர்வரிசையில் இருக்கிறவங்களுடைய தாக்குதல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய மதுபான கொள்கை இருக்கு பாருங்க. மதுபான கொள்கையில அவர் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டப்பட்ட அந்த வழக்கு விவரம் என்ன விவரங்களை எல்லாவற்றையும் பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளும் மிக கடுமையான கணை தொடுப்பார்கள். ஏன்னு கேட்டா ஆஹ் மகா யுத்தம்னு சொல்றாங்க. மகா யுத்தத்துல எப்பவுமே எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா மகாபாரதத்துல துரோணரை போல வில்வித்தை தெரிந்தவர் இல்லை. அதை போலவே பிதா பீஷ்மர் அந்த பக்கத்துல இருந்தார். துரோணாச்சாரியார்ல இருந்து பீஷ்மர்ல இருந்து மிகப்பெரிய கர்ணன்ல இருந்து அத்தனை வில்வித்தை தெரிந்த பெரிய வில்லாளர்கள் எல்லாமே அந்த பக்கம் இருந்தாங்க. சல்லியன்ல இருந்து எல்லாருமே அந்த பக்கத்துல இருந்தாங்க. ஆனால் இந்த பக்கத்துல ஐந்தே ஐந்து பேர் தான் பாண்டவர்கள். அந்த ஐந்து பேர்களுமே கர்ண மரியாதைக்குரிய நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா தேரோட்டமும் சாரதியாக இருந்த தேரோட்டமும் அர்ஜுனன் கணை தொடுக்கவும் அந்த யுத்தத்துல தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மமே மறுபடியும் வெல்லும், கட்டுண்டோம் பொறுத்திருப்போம், காலம் மாறும், தனு உண்டு அதன் பெயர் காண்டிபோன்னு சொல்லி சொன்னாங்க. எங்கன்னா அவங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு அது யுத்தகலத்துக்கு செல்றதுக்கு முன்னால சொன்னது. அது போல இன்னைக்கு காண்டிபதாரியாக யாரை பார்க்காங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடியை மக்கள் பார்க்காங்க. எந்த வகையில பாக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் தொடுக்கிற கணைகளுக்கு எதிரிகள் எதிர்கட்சிக்கிட்ட பல பலம் இல்லை, அத வாதம் இல்லை, பதில் கணை அவங்க கிட்ட கிடையாது. அதனால என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அது இஸ்லாமிய பெருமக்கள் இவங்க எல்லாம் ஒரு ஒரே ஆயுதத்தை எதிர்கட்சிகள் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க, சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள்னு சொல்லி. ஆனால் சிறுபான்மை இன்றைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஒரு மிக தங்களுடைய பாதுகாவலராக அனைத்து சமூக மக்களுக்கும் பொதுவான ஒரு தலைவர் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறார், ஒரு வலிமையான தலைவர் கிடைத்திருக்கிறார், வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கு தகுதியான தலைவர் கிடைத்திருக்கார்னு சொல்லி நரேந்திர மோடியை பார்க்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்தலாக் சட்டத்தை நீக்கியதன் மூலமாக அந்த இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களை தன்னை தன்னுடைய குடும்பத்தை
இல்ல இல்ல நரேந்திர மோடிக்கான புகழ் குறித்து நம்ம ரெண்டாவது பேசுவோம் சார்.